Peaceful Moon Stories.
வாங்க குழந்தைங்களா, இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாமா? இன்னைக்கான கதையோட பேரு மாய சக்தி பெண். ஒரு ஊர்ல ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துல ஒரு அம்மாவும் சின்ன பொண்ணும் வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அந்த சின்ன பொண்ணோட அம்மா என்ன கேட்டுட்டு இருந்தாங்கன்னா, என்னம்மா காலையிலே சீக்கிரம் எந்திரிச்சிட்ட போல இருக்கு, எங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகணும்னு சொன்னியே, இன்னும் கிளம்பலையாம்மா அப்படின்னு அவங்க அம்மா அந்த பொண்ணுகிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. உடனே அந்த பொண்ணும், ஆமாம்மா கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன், லீவு நாள் இல்லையா, அதனால அசதியில் நல்லா தூங்கிட்டேம்மா, என் ஃப்ரெண்டு வேறு ரொம்ப நேரம் எனக்காக வெயிட் பண்ண போகிறா, சீக்கிரம் கிளம்புறேம்மா, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறா. உடனே அவங்க அம்மாவோ, ஆமாம்மா யாரையும் ரொம்ப நேரம் எதுக்காகவும் வெயிட் பண்ண வைக்கக்கூடாது, சீக்கிரமாக போய் உன் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வா, அப்புறம் பத்திரமா போயிட்டு வா, சீக்கிரம் வந்துடணும் என்ன அப்படிங்கிறாங்க. உடனே அந்த பொண்ணும், சரிம்மா நான் போய் என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு சீக்கிரமாகவே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் அங்கேருந்து கிளம்புறா. அப்புறம் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிற வழியில் ஃப்ரெண்டு நமக்காக ரொம்ப நேரம் காக்க வச்சிட்டோமோ அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிட்ருக்கிறா. அவள் ரொம்பவே நல்ல பொண்ணு. ஊரில் எல்லாருக்குமே அவனா ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ பிரியம், எல்லார்கிட்டையும் அவ்வளோ அன்பாக நடந்துக்குவா அந்த பொண்ணு. அப்புறம் வீட்டுக்கு போனோடனேயுமே ஃப்ரெண்டுக்கிட்ட சாரி கேட்குறா. ரொம்ப நேரமாக உன்னை வெயிட் பண்ண வச்சுட்டேன் போல இருக்குடி, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்கிறா. உடனேயும் அவளோ, சாரியெல்லாம் கேட்கக்கூடாது, ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே யாராவது சாரி கேட்பாங்களா அப்படின்னு சொல்கிறா. உடனே, இல்லடி யாரும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சா தப்புன்னு எங்கள் அம்மா சொன்னாங்க அப்படின்னு மாற்றி மாற்றி ரொம்ப நேரம் சாரி கேட்டுட்ருக்கிறா. அவள் ஃப்ரெண்டோ, இந்த குணம் தாண்டி உன்னை எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குது, எவ்வளோ எக்ஸ்கியூஸ் கேட்குற, பரவாயில்லடி அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறா. அப்புறம் இப்படியே வருஷங்கள் பல போயிடுது. அந்த பொண்ணும் பெரிய பொண்ணாயிடுறா. ஒரு நாள் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட போகிறா. ரொம்பவே பக்தி உள்ள பெண். சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு அம்மா பக்கத்தில் வந்து நின்று ரொம்ப கவலையோடு இருக்காங்க. உடனே அந்த பொண்ணு, ஏம்மா ரொம்ப கவலையோடு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரியுது ஏதோ பெரிய கஷ்டத்தில் இருக்கீங்க போல இருக்கு, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறா. உடனே அந்த அம்மாவோ ரொம்ப வருத்தத்தோட, ஆமாம்மா என் பையனுக்கு நேத்திலிருந்து உடம்பு சரியில்லை, அவன் எந்திரிக்கவே இல்லைம்மா, ரொம்ப காய்ச்சல், எனக்கு பயமாக இருக்குதும்மா, இங்கே பக்கத்தில் ஆஸ்பத்திரி கூட இல்லை, டவுனுக்கு தான் போகணும், எனக்கு டவுனுக்கு போகிற அளவுக்கு வசதியும் இல்லை அப்படின்னு சொல்கிறா.
உடனே அந்த பொண்ணும், கவலைப்படாதீங்கம்மா, உங்கள் பையனை என்னை கூட்டிகிட்டு போங்க, நான் பார்க்குறேன், உங்கள் பையனுக்கு சீக்கிரமாகவே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கூடயே அவங்க வீட்டுக்கு போயிடுறா. ஏன்னா அவ்வளோ நல்ல மனசு அந்த பொண்ணுக்கு. உடனே அந்த பையனை பார்க்கறதுக்காக கிளம்பி போயிட்டுருக்காங்க ரெண்டு பேரும். அந்த பையனும் பயங்கர காய்ச்சல்ல அப்படியே படுத்திருக்கிறான், எந்திரிக்கவே இல்லை. இவங்க அம்மா ரொம்ப வருத்தத்தோட அவனை பார்க்கறதுக்காக வந்துட்டுருக்குறாங்க. அந்த பொண்ணும் கூட தான். இந்த பையனுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு தெரியலை. ரெண்டு பேரும் ஒரு வழியாக அந்த பையனை பார்க்கறதுக்கு வந்துட்டு அந்த அம்மா ரொம்பவே கவலைப்படுறாங்க. பாரும்மா எப்படி இருக்கான்னு, நேத்திலேருந்து எதுவுமே சாப்பிடல, எந்திரிக்கலை, எனக்கு இவனை நினச்சி ரொம்ப கவலையாக இருக்குதும்மா, எனக்கு இருக்கிறது ஒரே பையன்தான், நான் என்ன பண்ணுவேன், நீயே சொல்லுமா அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க. உடனே அந்த பொண்ணும் அந்த பையனை கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருக்கிறா. கவலைப்படாதீங்கம்மா, சீக்கிரமாகவே உங்கள் பையனுக்கு சரியாயிடும், காலையிலே பாருங்க உங்கள் பையன் எந்திரிச்சு நல்லா உங்ககிட்ட பேசுவான், எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் சொல்கிறேன்ல, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்கேருந்து போயிடுறா. அவ சொன்னது போலவே அந்த பையன் மறுநாள் நல்லா எந்திரிச்சு உட்காந்துருக்கான். அம்மா எனக்கு உடம்பு நல்லா சரியாயிடுச்சுமா, பாருங்களேன், முன்னையை விட நான் இப்போ ரொம்பவே சக்தியாக ஃபீல் பண்ணுறேன், பாருங்க நல்லா இருக்குது என் உடம்பு அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டு அந்த அம்மாவுக்கு என்ன ஆச்சரியம், இது எப்படி சரியாச்சு, ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நல்ல வேளை நம்ம பையனுக்கு உடம்பு சரியாயிடுச்சு, அந்த பொண்ணு சொன்னது போலவே நம்ம பையனுக்கு உடம்பு சரியாயிடுச்சு அப்படின்னு அந்த அம்மா அந்த பையன்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பையனும் இப்போ ரொம்ப நல்லா இருக்குதும்மா, நான் இனிமேல் தொடர்ச்சியாக ஸ்கூலுக்கு கூட போவேன் அப்படின்னு சொல்கிறான். அந்த அம்மா சரி உடனே நம்ம போய் அந்த பொண்ணை பார்த்து நன்றி சொல்லணும்னு சொல்லிட்டு கோயிலுக்கு புறப்படுறாங்க. அதே போல் அந்த பொண்ணு அங்கே கோயிலை நின்றுட்டு, என்னம்மா உங்கள் பையனுக்கு சரியாயிடுச்சு போல இருக்கு அப்படின்னு கேட்குறா. இதை கேட்டோன்னே அந்த அம்மாவுக்கு ரொம்பவே ஒரு மாதிரி ஆயிடுது. இவ ஏதோ சக்தி உள்ள பொண்ணு போல இருக்கே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இந்த பொண்ணு ஒரு சாதாரண பொண்ணே இல்லை, அவ யாருக்கு என்ன நினைச்சாலும் அது அப்படியே நடந்துருது அப்படின்னு அந்த அம்மா மனசுக்குள்ள நினச்சிக்கிறாங்க. என்ன குழந்தைங்களா, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.